வடகிழக்கிலே முப்பத்தி துயிரிமில்லங்கள் இருக்கின்றது போராடிய அந்த இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது அதற்காக இந்த அரசு அந்த இடங்களை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற பொழுதோ நீங்கள் நிதி ஒதுக்கத்தவில்லை நாங்கள் தமிழர்கள் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரிதான் எதிர்கட்சியாக இருந்தால் என்றுதான் இனம் சார்ந்து உலக மதம் சார்ந்து சிந்திக்கிறவர்களாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவரும் என்ன முன்னுரிமையை கொடுத்தீர்கள் பௌத்த சாஸ்திரத்துக்கு என்று கேட்கின்றார் ஆகவே நீங்கள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளான் என்பதனை இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன் உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறைய செய்ய லங்கா ஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து கேரள மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு ஐ எம் எஃப் நிபந்தனைகளுக்கு அமைவாக இந்த செய்யப்பட்ட இந்த வரவு செலவு திட்டமானது அரச செலவினங்கள் நிதிசார் கட்டுப்பாடுகள் முதலீடுகள் வேலைவாய்ப்புகள் போன்றவற்றை மையப்படுத்தி செய்யப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம் இந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகளவான விடயங்கள் குறிப்பாக சுகாதார ரீதியான விடயங்களுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அதிலே இந்த நாட்டிலே இருக்கின்ற சுகாதாரத்துறைக்கு உண்மையாக அமைச்சரவர்களுக்கு உண்மையாக இதிலே விசேடமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் சுகாதாரத்துறைக்கு ஐநூற்றி ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அது மொத்த செலவினத்திலே ஒதுக்கப்பட்ட நிதியிலே பன்னெண்டு தசம் ஐந்து வீதமாக காணப்படுகின்றது அதிலே குறிப்பாக எண்பத்தி ரெண்டு தள வைத்திய சாலைகளுக்கும் முப்பத்தோர் முப்பத்தோராயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இந்த முப்பத்தொரு முப்பத்தோராயிரம் ரூபா மில்லியன் நிதியிலே திருக்கோவில் ஆதார வைத்தியசாலைக்கு இந்த நிதியிலே கூடுதலான பங்குகளை செலவழிக்க வேண்டும் ஏனென்றால் கடந்த வரவு செலவு திட்டத்தில் கூட அதாவது மார்ச் மாதம் நடந்த வரவு செலவு திட்டத்தில் கூட இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலே நடந்த வரவு செலவு திட்டத்தில் கூட நாங்கள் இதனை குறிப்பிட்டிருந்தோம் இந்த ஆதார வைத்தியசாலைக்கு தேவையான கட்டிடங்கள் மற்றும் ஆளணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அதற்கு அமைவாக அமைச்சரவர்களிடமும் ஜனாதிபதி அவர்களிடமும் கொடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைய அமைச்சரவர்கள் திருக்கோயில் ஆதார வைத்தியசாலைக்கு பார்வையிட்டு அந்த வைத்தியசாலைக்கான நாலு மாடி கட்டடத்துக்கான நிதியை இந்த தள வைத்தியசாலையின் நிதி ஒதுக்கீட்டில் இருந்து அதற்காக ஒதுக்கியிருக்கின்றார் என்ற விடயத்தையும் அவர் முன்தினம் என்னிடம் கூறியிருந்தார் உண்மையாக அதற்காக அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் விசேடமாக ஆளனி என்பது அதிலே கூடுதலாக காணப்படுகின்றது இந்த அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வைத்தியசாலைகளில் பழமையான வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை கடந்த ஆட்சி காலத்திலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு வைத்தியசாலையாக இருந்திருக்கின்றது ஆனால் தற்பொழுது வந்திருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் இந்த அரசானது அதற்கான சகல வேலை திட்டங்களையும் செய்யும் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது ஏனென்றால் அதற்கான உறுதிமொழியையும் அமைச்சர் அவர்கள் தந்திருக்கின்றார் ஜனாதிபதியின் தந்திருக்கிறார் அதற்கான வேலை திட்டங்களை நீங்கள் இந்த செலவு திட்டத்தின் ஊடாக ஒதுக்கியிருப்பது உண்மையாக நன்மையை தருகின்றது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது அதே போலதான் விசேடமாக அடுத்ததாக போக்குவரத்து துறைக்கு போக்குவரத்து துறையிலே அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த போக்குவரத்து துறைகளிலே அது அந்த அம்பாறை மாவட்டத்திலே காணப்படுகின்ற பல்வேறு பிரதேசங்களிலே கிராமிய வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டியிருக்கின்றது உதாரணமாக அழிக்கம்பை பிரதேசத்துக்கான வீதியானது இருபத்தி மூணு கிலோமீட்டர் வீதி புனரமைக்கப்பட வேண்டியிருக்கின்றது அதே போல் திருக்கோவில் பிரதேசம் மற்றும் நாவிதம்பழி பிரதேசங்களிலும் கூட அந்த வீதி புனரமைப்புகளை கூடுதலாக செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் அமைச்சருக்கு இருக்கின்றது அமைச்சர் அந்த விடயங்களையும் கருத்தில் கொண்டு கூடுதலான செயற்பாடை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல விசேடமாக நீர்ப்பாசனத்துறை நீர்ப்பாசனம் விவசாய நீர்ப்பாசன துறைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தின் அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது குறிப்பாக நீர்ப்பாசனத் தொண்ணூத்தோரு ஓர் ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது அதிலே அறுநூற்றி ஐம்பது குளங்கள் மற்றும் வாய்க்கால் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அருவி என்கின்ற விடயங்கள் உட்பட பல விடயங்கள் இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது அதற்கான நிதி கூட அதாவது சிறு குளங்களை புனரமைப்பதற்காக அல்லது வாய்க்கால்களை புனரமைப்பதற்காக எட்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபா இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இதிலே விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற குறிப்பாக கூற விரும்புகின்றால் ஒருங்கிணைக்கப்பட்ட நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது ஏனென்றால் அம்பாறை மாவட்டம் நெல் உற்பத்தியிலே இருபது வீதமான நெல் உற்பத்தியை இந்த நாட்டிலிருந்து பெறுகின்ற ஒரு விவசாயத்துக்குரிய ஒரு பிரதேசமாக அம்பாறை மாவட்டம் காணப்படுகின்றது அதாவது நெல் உற்பத்தியில் இருபது விதமாக காணப்படுகின்றது இந்த ஒருங்கிணைந்த நீர்ப்பாசன திட்டத்தை அதாவது விசேடமாக சென்னாயக சமுத்திரத்தின் வலதுகர வாய்க்கால் மற்றும் பெரிய கலப்பு கலப்பு மற்றும் ஏனைய குளங்களான கஞ்சு குடிச்சாறு ரூபஸ் சாகாம குளங்களின் ஊடாக ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட நீர்ப்பாசன திட்டத்தை வலுப்படுத்துகின்ற பொழுது மேலதிகமாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து பத்து விதமான நெல் உற்பத்தியை நாங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் அதாவது எட்டாயிரத்தி ஐந்து எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ரெண்டு போகம் செய்யக்கூடிய அந்த வயல் நிலங்களை நாங்கள் அதற்கான வளங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இந்த விடயத்தை நாங்கள் அமைச்சர் அவர்களின் கூட்டத்தில் கூட செக்டோரா கமிட்டி மீட்டிங்கிலும் கூட நாங்கள் விவசாய அமைச்சர்களுக்கு இதனை தெளிவுபடுத்தியிருந்தோம் அதன் அடிப்படையிலே அவர் அமைச்சரவர்கள் கூட இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து செய்வதாக உறுதியளித்தார் அது மட்டுமல்ல விசேடமாக சைனா கவர்மெண்ட் சைனா டெலிகேஷன் அவர்களின் தூதுக்குழுவானது இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருந்த பொழுதோ பாராளுமன்ற குழு கூட்டத்திலே அவர்கள் வந்திருந்த பொழுதோ சைனா கவர்மெண்ட் இதற்கான நிதியை இதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை செய்வதாக அவர்கள் அதிலே கூறியிருந்தார்கள் இந்த விடயத்திலே சைனா கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த பெரிய அளவிலான இந்த அபிவிருத்தி திட்டத்தை இந்த நாட்டுக்கு பெரிய அளவிலான உற்பத்தியை நெல் உற்பத்தியை மேற்கொள்வதற்காக விவசாய உற்பத்தியை மேற்கொள்வதற்காக இந்த திட்டம் உண்மையாக சிறந்த திட்டமாக இருக்கின்றது இந்த முன்மொழியப்பட்ட இந்த திட்டத்துக்கு சைனா கவர்மெண்ட் உறுதுணை வழங்குவதாக சொல்லியிருப்பது உண்மையாக பாராட்டுக்குரிய விடயமாக காணப்படுகின்றது அது மட்டுமல்ல இந்த எங்களது வரவு செலவு திட்டத்திலே உள்வாங்கப்பட்டிருந்தாலும் சில விடயங்கள் அதாவது குறிப்பாக கல்வி சார்ந்த விடயங்கள் கல்வி சார்ந்த விடயங்களுக்கு ஆறு தசம் ஒரு வீதம் மொத்த ஒதுக்கீட்டிலே ஆறு தசம் ஒரு வீதம் தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் அபிவிருத்தி அடைந்த நாடுகள் வளர்ந்த நாடுகளை பார்க்கின்ற பொழுது கூடுதலாக அந்த பார்க்கின்றடுகளிலே பத்தி இருபது வீதம் கல்விக்காக செலவழிக்கப்படுகின்றது ஆனால் ஒதுக்கப்பட்ட நிதியானது கல்வி ரீதியான செயற்பாடுகளுக்கு கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மிக குறைவாக காணப்படுகின்றது இதனை நாங்கள் கூட்ட வேண்டும் அது மட்டுமல்ல இந்த ஒதுக்கப்பட்ட நிதியிலே குறிப்பாக கல்வி சார்ந்த விடயங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே புதிய கண்டுபிடிப்புகள் புதிய ஆராய்ச்சிகள் புதிய ஆராய்ச்சி மையங்களை உருவாக்குவதற்கான எந்த விதமான நிதி ஒதுக்கீடும் ஒதுக்கப்படவில்லை ஏனென்றால் வளர்ச்சியடைந்த நாடுகள் கூடுதலாக புதிய புதிய கண்டுபிடிப்புகளை புதிய புதிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கான கூடுதலான நிதிகளை பல்கலைக்கழகங்களுக்கும் உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் கூடுதலான ஒரு ஆராய்ச்சி மையமை உருவாக்கி அதனூடாக பலதரப்பட்ட நாட்டின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை புதிய கண்டுபிடிப்புகளை புதிய தொழில்நுட்பங்களை புதிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்திலே கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே புதிய ஆராய்ச்சி திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கப்படவில்லை ஏனென்றால் ஒரு நாடு வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு நிலையான அபிவிருத்தி நடைபெற வேண்டுமென்றால் அந்த நாட்டுக்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அந்த வகையிலே இந்த அரசு கூடுதலான கவனத்தை செலுத்தி இந்த கல்வித்துறைக்கு கூடுதலான நிதியை ஒதுக்கீடு செய்யும்படியாக இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல அடுத்ததாக விசேடமாக இந்த பௌத்த சாசன அமைச்சு பௌத்த சாசன கலாச்சார அமைச்சு இந்த பௌத்த சாசன கலாச்சார அமைச்சு என்பது இந்த அரசிலே இருக்கின்ற மிகப்பெரிய தவறு அதாக நாங்கள் பார்க்கின்றோம் ஏனென்று சொன்னால் இந்த அரசு இடதுசாரி அரசு அதாவது சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி வருகின்றார்கள் மதங்களுக்கு சமத்துவம் இனங்களுக்கு சமத்துவம் மொழிக்கு சமத்துவம் என்று சொல்லப்படுகின்றது ஆனால் இங்கே குறிப்பாக பௌத்த சாசன அமைச்சு ஏனைய இந்து கலாச்சார அமைச்சோ அல்லது முஸ்லிம் விவரங்களுக்காக அமைச்சோ அல்லது கிறிஸ்தவ விவகாரங்களுக்கு அமைச்சோ அதிலே பட்சமாக செயற்படுவது உண்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய இருக்கின்றது ஏன் இந்த பௌத்த சாசன அமைச்சிடம் எதிர்கட்சி தலைவர் கூட நேற்று கேள்வி கேட்கின்றார் பௌத்த சாசன அமைச்சுக்கு என்ன நீங்கள் முன்னுரிமை கொடுத்தீர்கள் என்று ஆகவே இங்கே பார்க்கின்ற பொழுதோ நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரிதான் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரிதான் உங்களது இனம் சார்ந்து சிந்திக்கிறவர்களாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் தனியாக ஏனைய மொழிகளுக்கான இனங்களுக்கான அமைச்சர் உருவாக்கப்படவில்லை இதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அதே போலதான் எதிர்கட்சி தலைவரும் என்ன முன்னுரிமையை கொடுத்தீர்கள் பௌத்த கேட்கின்றார் ஆகவே நீங்கள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளார் என்பதனை குறிப்பாக கூற இதில் நீங்கள் இடதுசாரி அரசு விசேடமாக இன்று கார்த்திகை வீரர்கள் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது அதாவது இடதுசாரி கொள்கையோடு போராடிய ஒரு மாவீரரின் நினைவாக ரோகண விஜய் வீர அவர்களின் நினைவாக இன்றைய நாள் அனுசிக்கப்படுகின்றது அவர்கள் இலங்கை அரச படையினாலே கொல்லப்பட்டார் அதிலே ஜே விபி வீரர்கள் பல்லாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களின் நினைவாக இன்றே அந்த நினைவஞ்சலி செலுத்தப்படுகின்றது இந்த நினவஞ்சலிலே நாங்களும் அந்த அனுதாபத்தை ஒரு இடதுசாரி கொள்கையோடு போராடிய வீரன் என்ற வகையிலே நாங்கள் எங்களது அஞ்சலியை செலுத்த விரும்புகின்றேன் விசேடமாக இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த கார்த்திகை வீரர்கள் தினத்திலே கார்த்திகை மாதத்திலே மாவீரர்கள் நாள் அனுசரிக்கப்படுகின்றது வடகிழக்கிலே மாவீரர்கள் நாள் அனுசரிக்கப்படுகின்றது வடகிழக்கிலே முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட மாவீரர் துயிர்மில்லங்கள் இருக்கின்றது எங்களது இனத்துக்காக விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள் பொதுமக்கள் இறந்த அந்த இடங்களை அந்த புனிதமான இடங்களை அந்த கண்ணியமான இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது இந்த அரசு அந்த மாவீர துயிமில்லங்கள் வடகிழக்கில இருக்கின்ற மாவீர துயிரிமில்லங்கள் முப்பத்தி ரெண்டு துயிரிமில்லங்கள் அந்த முப்பத்தி ரெண்டு துயிரி மில்லங்களையும் நீங்கள் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் பொறுப்பு கொடுக்க வேண்டும் அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும் அந்த இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்ற ராணுவ பிரசனத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும் ராணுவத்தை அந்த இடத்திலே ஆட்கொண்டிருக்கின்ற ராணுவத்தினரை அந்த இடத்திலே இருந்து அகற்றி மக்கள் சுயாதீனமாக சுயமாக அவர்கள் அந்த நினைவுகளை கொடுக்க வேண்டும் அதற்காக இந்த அரசு அந்த இடங்களை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற பொழுதோ நீங்கள் நிதி ஒதுக்க தேவையில்லை நாங்கள் தமிழர்கள் அந்த இடங்களுக்கான நிதி ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்ப பாதுகாப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூற கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் விசேடமாக இந்த அரசு அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி கேரள அவசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு